அனைத்து காரியங்களையும் வெற்றி கிடைக்க, வீட்டில் வந்து செல்வம் பெருக, வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்க, குலதெய்வத்தோட அருள் கிடைக்க, இதுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு சூப்பரான அற்புதமான பூஜை அறை குறிப்புகள் தாங்க இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். நிறைய பேரோட வீடுகள் வந்து பண்ணி பலனடைஞ்சுக்கிட்டு இருக்குது. நிறைய விஷயங்கள், தெய்வீக ரகசியங்கள் வெளி உலகத்துக்கு தெரியாம நிறைய பேரோட வீடுகளில் வந்துட்டு இந்த பூஜை வழிபாடுகள், தெய்வ பூஜைகள் இதெல்லாம் வந்து பண்ணி பலனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் நிறைய தெய்வ வழிபாடுகள் நிறைய இருக்குங்க. இது வந்துட்டு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிடுறது கிடையாது. நிறைய பேரோட வீடுகளில் இது மாதிரி செஞ்சு செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதான் இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, நம்ம சேனல்ல நிறைய பூஜா வீடியோஸ் இருக்கு, வேணா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீட்டில் வந்து செல்வம் பெருகணும் அப்படின்னு சொன்னா இந்த பூஜை அறை குறிப்புகள் என்ன அப்படின்னு சொன்னா, முக்கியமா வந்துட்டு பூஜை அறையை நம்ம வந்து சுத்தமா வச்சிருக்கணும். இங்க எப்பவுமே வந்துட்டு தூசி, தும்பு, பழைய பூவு, எந்த ஒரு குப்பையும் சேரக்கூடாது. அதே மாதிரி பூஜை அறைக்குள்ள பூஜை அறையோ சாமி அலமாரியோ நீங்க எந்த இடத்துல வந்து தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்றீங்களோ அந்த இடம் சிவப்பு நிறங்களாலையும் மஞ்சள் நிறங்களாலையும் பச்சை நிறங்களாலையும் நிறைஞ்சு இருக்கணுங்க. அந்த அலமாரியில பாருங்க, அதிகப்படியா வந்துட்டு சிவப்பு, பச்சை, மஞ்சள் மஞ்சள் இந்த மூன்று நிறங்களும் நிறைஞ்சிருக்கணும். அது இல்லை அப்படின்னு சொன்னா ஆஹ் கட்டாயமா வந்துட்டு தெய்வம் வந்து நிலைச்சிருக்குங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய நிறங்கள் இது. இந்த மூன்று நிறங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா தெய்வ சக்தி ஈர்த்து நம்ம வீட்டுல வந்து நிலைச்சிருக்க செய்யக்கூடியது. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா சந்தனம் குங்குமம் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு பூஜை அறையில இருக்கணுங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னு சொன்னா அதை அப்பப்போதைக்கு வந்து எடுத்து வச்சுக்குவாங்க, சில நேரம் அப்படியே கொஞ்சமா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம நிறைஞ்சிருக்கும். சந்தன குங்குமம் வந்துட்டு தண்ணி ஊற்றி கரைச்சு ஒரு சந்தன கும்பாலையோ ஏதோ ஒரு பாத்திரத்துல, அந்த பாத்திரம் வந்துட்டு சுத்தமான தெய்வ காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியதா இருக்கணும். அந்த தெய்வ காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரத்துல நீங்க வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் பித்தளை பாத்திரமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுல வந்து மண் பாத்திரம், அப்படி இல்லைன்னா பித்தளை பாத்திரம், இதுல வந்து நீங்க அந்த சந்தனத்தை கரைச்சி வச்சிருக்கணும். குங்குமம் எப்பவுமே நிறைச்சி இருக்கணும் சாமி அலமாரில. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நீங்க பூஜை அறையில எந்த ரூபத்தினாலும் சிவப்பு கலர் துணி இருக்கணுங்க. இந்த துணி வந்துட்டு அப்படியே மகாலட்சுமி எங்க இருந்தாலும் வந்து ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சிவப்பு கலர்ல வந்து நீங்க சாமிக்கு காசு முடிஞ்சு வைக்கிறீங்களா, நீங்க வெள்ளை கலர் துணியில பாருங்களேன், மஞ்சள் நனைச்சு முடிஞ்சு வைப்பாங்க. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சிவப்பு கலர், பச்சை கலர் இதெல்லாம் பாருங்க, அவ்வளவு நல்லது. அதனால பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்க மற்ற நாட்கள்ல வந்துட்டு சாமி அலமாரியிலையோ பூஜை அறையிலையோ நீங்க தெய்வத்தை வச்சு வழிபடுற இடத்துல நீங்க வேற கலர் து துணிகளை வந்துட்டு பயன்படுத்தாதீங்க. இந்த சிவப்பு கலர் துணி வந்து ரொம்பவே உகந்ததுங்க, தெய்வ ஆகர்ஷண சக்தி மிகுந்தது. அதனால பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் வந்து சாமிக்கு காசு முடிஞ்சு வச்சாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை நீங்க காசு முடிஞ்சு வச்சீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த சிவப்பு கலர் துணியில வந்து முடிஞ்சு வச்சு பாருங்க. அதே மாதிரி குலதெய்வத்துக்கு நீங்க காசு தனியா எடுத்து வைக்கிறீங்களா, அதையும் பாருங்க. அந்த மஞ்சள் மஞ்சள் கலர் வந்துட்டு ஒரு சில நேரம் பாருங்க, அந்த மஞ்சள் கலர் மஞ்சள்ல நனைச்சு காய வச்சு அதுக்கு பின்னாடியே அந்த கா ரூபாயை முடிஞ்சு வைப்பாங்க. காசுன்ற போது பிரச்சனை இல்லைங்க. ஒரு சில நேரம் அந்த ரூபாயிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா மஞ்சள் கரை ஃபுல்லா ஒட்டி அது நம்ம என்ன காரியத்துக்காக தெய்வ காரியத்துக்காக கொடுக்குறோமோ அதுக்கு பலனளிக்காம போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால பாருங்க, நீங்க வாங்கும் போதே காட்டன் துணி மஞ்சள் துணியா கடையில கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா சிவப்பு கலர் துணி, பச்சை கலர் துணி, இதுல எதுனாலும் சரி முடிஞ்சு வைங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து சாமிகளுக்கு காசு முடிஞ்சு வைக்கிறது குலதெய்வத்துக்கு வந்து மஞ்சள் கலர் துணியிலையும், ஆஹ் மகாலட்சுமி தாயாருக்கு பெண் தெய்வங்களுக்கு வந்து சிவப்பு கலர் துணியிலையும் நீங்க மு-, துணி மு-, பணம் முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலர் இருக்காங்க உண்டியல் போட்டு வைப்பாங்க. அது மாதிரி பிளாஸ்டிக் உண்டியல் எல்லாம் நீங்க வந்து போட்டு வைக்காதீங்க பணத்தை. ஆஹ் எப்போ அப்படின்னு சொன்னா நீங்க தெய்வ காரியங்களுக்கு சாமி அலமாரிலேயே ஒரு பிளாஸ்டிக் உண்டியல் வச்சு அதுல பணம் சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி செய்யாதீங்க. மண் உண்டியல் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அதுல வந்து நீங்க அந்த பணத்தை சேர்த்து வைக்கலாங்க. அது மாதிரி ஒரு சிலர் நான் பார்த்துருக்கேங்க, எங்கேயோ திருப்பதி போகணும் இல்லை ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போகணும் அந்த மாதிரினாக்கா ஒரு இரும்பு உண்டியல் வச்சு சாமி அலமாரிலே பூஜை அலமாரிலே வச்சு அதுல பணம் சேர்த்துட்டு வருவாங்க. தப்பி தவறி அந்த காரியத்தை செஞ்சிடாதீங்க. இரும்பு வந்துட்டு ஆஹ் பூஜை அறையில எக்காரணத்தை கொண்டு இருக்கக்கூடாதுங்க. ஒரு சில நேரம் வந்துட்டு சாம்பிராணி கரண்டியில ஒரு ஒரு சிலர் வந்து இரும்புல வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இரும்பு வந்து சனீஸ்வரரை ஈர்க்கக்கூடியது. அதனால பெரும்பாலும் பாருங்க கஷ்டத்து மேல கஷ்டம்தான் வரும். அதனால இரும்பு பொருட்களை பூஜை அறையில வைக்கிறதை தவிர்த்துக்கோங்க. பித்தளையிலேயே சின்னதா வந்துட்டு சாம்பிராணி கரண்டி கிடைக்குது. அப்படி இல்லை மண்ணிலேயே வந்துட்டு மண் பாத்திரத்திலேயே வந்து சாம்பிராணி போடுறதுக்குன்னே ஒரு பாத்திரம் கிடைக்குதுங்க. நான் இந்த இடது பக்கம் மூலையில மேல வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அது வந்து சாம்பிராணி போடுறது தான். உள்ள வந்து சாம்பிராணி போட்டுட்டு நெருப்பு போட்டுட்டு சாம்பிராணி போடுறதுதான். அந்த மாதிரி கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாங்க. இன்னும் வேற ரூபங்கள்லயும் வந்து கிடைக்குது. ஆனா நீங்க எந்த விளக்குல நீங்க விளக்கு ஏத்தினாலும் சரி, ஒரு அக அகல் விளக்குனால் கட்டாயம் இருக்கணுங்க. அதுவும் நம்ம குலதெய்வத்துக்கு ஏற்றக்கூடிய விளக்கா இருக்கணும் அந்த அகல் விளக்கு. ஆஹ் இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல வந்து தெய்வம் வந்து நிறைஞ்சு இருக்கும். எப்பவுமே வந்து நம்ம வீடு வீடு வந்து கோவில் மாதிரி வந்து நிறைஞ்சிருக்கும். வீடே கோவிலா மாறிடும். அவ்வளவு ஒரு நல்ல சக்தி இருக்கு இந்த விஷயங்களுக்கு. அதே மாதிரி எப்பவுமே இந்த விளக்குகளை வந்து சுத்தமா இருக்கணுங்க. விளக்கு திரி வந்து தினமுமே ஏத்திரணும். இந்த தூசிலாம் விழுகுது பாத்தீங்களா, அந்த பத்தி நம்ம பொத்தி வைக்கிறோம், அதுல வந்து தூசி விழுகுது இல்லையா, அன்னன்னைக்கு வந்து சுத்தம் பண்ணி இல்லைன்னா அடுத்த நாள் நீங்க வந்துட்டு அந்த சாமி கும்பிடும்போது அது சுத்தம் பண்ணிட்டு தான் சாமி கும்பிடணும். ஒரு சிலர் இருக்காங்க அந்த ரொம்ப குப்பை சேர்ந்தா மட்டும்தான் நல்ல நாளைக்கு தான் வந்துட்டு சுத்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. எப்பயுமே பூஜை அறை வந்து சுத்தமா இருக்கணும். ஆஹ் நல்ல மலர்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கணும். தெய்வ படங்களுக்கு சந்தன குங்குமம் தொட்டு வச்சிருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எப்பவுமே தெய்வ கடாட்சம் நம்ம வீட்டுல வந்து நிறைஞ்சிருக்குங்க. தெய்வம் வந்துட்டு நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது. நம்ம வீட்டுல வந்து செல்வ செழிப்பு உண்டாகும். அந்த சாமியார் மாதிரி முன்னாடி நின்று ஒரு நிமிஷம் நீங்க நின்று நீங்க வேண்டிக்கிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாலே போதுங்க, தெய்வம் வந்துட்டு எப்பவுமே உங்க கூட இருக்கும். அனைத்து காரியங்களையும் உங்களுக்கு வந்து வெற்றிகளை தேடித்தரும். அதே மாதிரி பாக்குறீங்க இல்லையா, அந்த சந்தனத்துலேயும் குங்குமத்துலேயும் நான் வந்துட்டு இந்த சந்தனம் கம்மியாக இருக்கு இல்லையா, இப்போ நான் அந்த பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு அதுக்கு பின்னாடி வந்து இதில் வந்து சந்தனத்தை போட்டு தண்ணி ஊற்றி நாங்கள் சுத்தமான தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருவேங்க. அந்த மாதிரி தான் செய்யணும். அந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வந்த பெரியவங்க வந்துட்டு சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து குறைய வைக்காத சந்தன குங்குமத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைஞ்சுதாங்க இருக்கணும் வீட்டில் வந்து எப்போவுமே நிறைஞ்சிருக்கணும் சந்தன குங்குமம் வந்துட்டு. அந்த வீட்டில் மங்களம் மட்டும்தாங்க நடக்கும், நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அதே மாதிரி தினமுமே நீங்கள் ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வைக்கிறீங்களா, ஏதாச்சும் ஒரு பழம் வீட்டில் எந்த பழம் இருந்தாலும் சரி வைக்கலாம். ஆனால் நைவேத்தியம் வைக்காம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சும்மா நின்று சாமியை கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. கட்டாயம் வந்துட்டு நைவேத்தியம் ஏதாச்சும் ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பொருள் வைக்கணுங்க. நம்ம வீட்டில் எந்த பொருள் இருந்தாலும் சரி தெய்வத்துக்கு வந்து தினமும் நைவேத்தியம் வைக்கணும். அதே மாதிரி வந்து குலதெய்வத்துக்கு ஒரு செம்பில் மண் செம்பில் தண்ணி வைக்கணும். பஞ்ச பாத்திரத்துலையும் தண்ணி வைக்கணுங்க. சில சமயம் இரண்டு மண் செம்பில் கூட தண்ணி வைக்கலாம். ஒரு இந்த பஞ்சபாத்திரம் இருக்கு இல்லையா, அதுலேயுமே தண்ணி வைக்கலாங்க. அந்த வைக்கக்கூடிய தண்ணி இன்னும் சக்தியான தெய்வ சக்தியானதை நம்ம வீட்டில் வந்து மாற்றணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக இத்தனோண்டு போட்டால் போதுங்க. பச்சை கற்பூரம் போட்டு நம்ம பூஜை அறையில் வச்சிடலாங்க. இந்த முறைப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு எடுத்த காரியம் எல்லாத்துலேயும் வெற்றி, செல்வ செழிப்பு எல்லாமே வந்து சேரும். தெய்வம் எப்பவுமே பக்கபலமா இருக்கும். நீங்க இந்த கா இந்த ஜென்மத்துல செஞ்ச இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனைத்து ஜென்மத்திலையுமே வந்துட்டு தெய்வம் வந்துட்டு உங்க கூடவே இருக்கும். அடுத்தடுத்த ஜென்மாக்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எத்தனை ஜென்மமா இருந்தாலும் தெய்வம் வந்து உங்க கூடவே வருங்க.